அப்ப நம்முடைய தலையில
சென்டர்ல
சென்டர்ல தான் உயிர் இருக்கு. எப்படி இருக்கும்? எங்க இடத்துல இருக்கு அந்த சென்டர்? நம்ம தலையினுடைய சென்டர் எது? உச்சி மண்டை மேல போயிட்டு,
தலைக்கு சென்டர்ல
உச்சின்னா மேல போயிட்டல, அது சென்டர் ஆகாதுல்ல.
சென்டர் அதுவும் நடுவுல.
இத வந்து சரி, இப்ப இது வந்து நமக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? முடியும். இனிமேல் இதை வந்து ஞானிகள் மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கணும். சுருதியை தேடணும். வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, சித்தர்கள் என்ன சொல்றாங்க, ஞானிகள் என்ன சொல்றாங்கிறத தேடணும். அவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பெண்ணே. அதுதான் நம்ம தலையினுடைய சென்டர் பிளேஸ். உச்சிக்கு கீழே, உச்சியில இல்லை, உச்சிக்கு கீழே. நம்முடைய உச்சியில இருந்து ஒரு நரம்பு அப்படி நேர கீழே வருது. எங்க வந்து சேருது, எங்க வந்து முடியுதுன்னா, வாயை திறந்த ஒரு அண்ணாக்கு இருக்குல்ல, குட்டி நாக்கு மேல தொண்டையில, அதுக்கு ஒரு விரல் கடை மேல, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல். அது எப்படி இருக்கு, அங்க என்ன இருக்குங்கிறதையும் சொல்லிட்டார். அதான் ப்ரூஃப். வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பெண்ணே. உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேல வைத்த விளக்கம். விளக்குன்னா ஒளி, அக்னி இருக்கு. ஆச்சா, ப்ரூஃப். அப்போ உயிர் வந்து ஒளியா இருக்குங்கிறதுக்கு இவருடைய ஒரு பாடலும் சான்று. அப்போ உயிர் வந்து ஒளியா இருக்குங்கிறதுக்கு இவருடைய ஒரு பாடலும் சான்று. அது எங்க இருக்கு? உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேல விளக்கு எரியுதடி. உயிர் இருக்கு, அது விளக்கு ஜோதியாட்டு இருக்குங்கிறதையும் ப்ரூவ் பண்ணு. அப்ப நம்ம யோசிச்சு சிந்திச்சு வந்ததும் சென்றதுங்கிறதும் சரியா போச்சா? நம்முடைய யூகமும் ஞானிகள் சொன்னதும் சரிதானே? இப்படி யோசிச்சு யூகித்து ஒவ்வொன்னா அறிந்து தெளியணும். அதுதான் ஞானம். இதுதான் உண்மை. இதை யாராவது மறுக்க முடியுமா? இதை நம்ம வந்து பார்க்க முடியாது. யூகித்து தான் அறிய முடியும். வெளியில உள்ள பொருளை பார்க்கலாம், உள்ள உள்ள பொருளை எப்படி நம்ம பார்க்கறது? யூகித்து தான் அறிய முடியும். அப்ப நம்முடைய யூகம் சரிதானா அப்படிங்கிறதுக்கு சித்தர்கள், ஞானிகள், வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லி இருக்குங்கிறதை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். அப்ப எல்லாரும் சொன்னதும் நம்ம யூகித்து அறிந்ததும் ஒரே பாயிண்ட் தானே, ஒரே விஷயம் தானே. அப்ப நம்முடைய உயிர், நம் ஒரு மனிதனுடைய உயிர் ஒவ்வொருத்தருடைய தலைக்கு உச்சிக்கு நேர கீழே உள்ள இருக்குது. இந்த இடத்துல உயிர் எப்படி வந்தது? இறைவன் கொடுத்தாரு. எப்படி வந்தது? பிறந்த குழந்தையை பார்த்திருக்கீங்களா?
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
பிறந்த குழந்தைக்கு உச்சி எப்படி இருக்கும்?
உச்சி கூடாம கொழு கொழுன்னு
அது கூட தொடக்கூடாது, தொடக்கூடாது.
கொஞ்சம் அழுத்தி அப்படின்னா உள்ள பிதுங்கிரும்.
அதான் உள்ள தொடாம.
ஒரு சாஃப்ட் ரொம்ப ஒரு மெல்லிய ஒரு தான் இருக்கும். அது நம்ம வளர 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 இது வந்து ஹார்டாயிடும். உச்சி உச்சி வழியாக தான் உயிர் அங்கே உள்ள வச்சு அடைச்சிட்டான் இறைவன். மெல்லிய ஒரு ஜவ்வு தான் அங்கே முதல்ல இருக்கும். அப்புறம் வளர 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 தான் அது வளர்ந்து ஹார்டாயிடும். இப்பவும் இந்த உச்சியில வந்து எலும்பு கிடையாது. நம்ம சாப்பிட்றோம்ல, பிறந்ததுலேருந்து இன்னை வரைக்கும் சாப்பிட்டோம்லவா, இந்த சாப்பிட்ட அழுக்கு குப்பை எல்லாம் இங்கே சேர்ந்து அடைஞ்சு அப்படி கட்டி பிடிச்சி இருக்கும். நீங்க சாப்பிடக்கூடிய ஆகாரம் பிறந்ததுலேருந்து இன்னை வரைக்கும் சாப்பிட்டதெல்லாம் மலை ஜலமா போகுது, வேர்வையா போகுது, மூக்குல சளி, வாயில எச்சில், காதுல அழுக்கு, கண்ணுல பீழை, மூக்குல சளி, நெஞ்சில அழுக்கு சளி, இப்படி எல்லா இடத்துலையும் சளி அழுக்கு எல்லாம் போயிடுது. இப்படி சாப்பிட்ட ஆகாரம் ஒவ்வொரு ஆதாரங்களா வந்து வந்து அந்தந்த பாட்டுகளுக்கு வேலை செய்து முடிஞ்சு கடைசியில வந்து சகசிராரத்துக்கு வந்து சேரும். இங்க வந்து சேரக்கூடிய சத்து மூளை அதன் பகுதி இங்கெல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு மிச்சம் உள்ள கழிவுகளை எங்க தள்ளும்? இங்க ஒன்றும் ஓப்பனிங் இல்லைன்னா அங்கேயே தங்கி அந்த கழிவுகள் அடைபட்டு அடைபட்டு தான் இந்த உச்சி பகுதி ஹார்டாயிடுச்சு. இந்த ஆதாரங்கள் எல்லாம் வரக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கிட்டு கழிவுகளை வெளியே தள்ளிட்டு அந்தந்த பாட்டில் போயிடும் கழிவுகள். இப்படி எல்லா இடமும் கழிவுகள் வெளியேறும். உச்சியில வரக்கூடிய அந்த சத்து மட்டும் சேர்ந்துக்கிடும், கழிவு வெளியே போறதுக்கு வழி இல்லாம இங்கேயே அடைஞ்சு போயிடும். அதனாலதான் உச்சி வந்து இப்ப நமக்கு ஹார்டாயிடும். இப்போ உங்க உயிரை நீங்க அறியணும்னா தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்?